ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் எப்படி சிக்கன் ஊறுகாய் செய்வோம்னு சொல்லி பார்த்துருவோமா? மீன் ஊறுகாய் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ அதே மாதிரி கண்டிப்பாக இந்த சிக்கன் ஊறுகாவும் பிடிக்கும், சரியா? அதுக்கு முதல்ல தேவையான பொருளெல்லாம் எடுத்துருவோம், சரியா? முதல்ல என்னெல்லாம் வேணும்னு பார்த்தீங்கன்னா மல்லி, அதுக்கப்புறம் அஞ்சு சாதா வத்தல், அஞ்சு காஷ்மீரி வத்தல், இறைச்சி மசாலா இருக்குது தெரியுமா? அந்த அஞ்சு ரூபா பத்து ரூபா பாக்கெட் இருக்கும்ல, அதில் ஒரு பாக்கெட் எடுத்துக்கிடுங்க. நான் அஞ்சு ரூபா பாக்கெட்டில் ஒன்று எடுத்திருக்கேன். அப்புறம் கொஞ்சம் நிறைய கருவேப்பிலை அவ்வளோத்தையும் தூக்கி போட்டு ஒரு சட்டியில் போட்டு நல்லா வறுத்துக்கிடுங்க. இதுதான் சிக்கன் ஊறுகாய்க்குள்ள மசாலா, சரியா? இதை வறுத்து அதுக்கப்புறம் சைடில் வச்சுட்டு ஆறுனதுக்கப்புறம் பொடிச்சு வச்சுடுங்க. பொடிச்சா ஒரு மாதிரிப்பட்ட கட்டி காப்பி பொடி கலரில் அது இருக்கும். அது இருந்துட்டு போட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் இறைச்சியை நல்லா குட்டி குட்டியாக, ரொம்ப குட்டியாக வேண்டாம், மீடியம் சைஸில் வெட்டி சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போட்டு வரசி ஒரு மணி நேரம் ஊற வச்சுட்டு சன்ஃப்ளவர் ஆயில் அழகாக பொரிக்கணும். அதுக்கப்புறம் அந்த எண்ணெயில் கடுகு, வெந்தயம், வத்தல், கருவேப்பிலை எல்லாம் போட்டு சூப்பராக தாளித்தாலே மணம் வரும். அதுக்கப்புறம் நான் ஒரு கப்பு காஃபி கப்புக்கு ஒரு கப்பு நரைச்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கலாம், அது நல்லா கொர கொரன்னு அரைச்சி அதையும் போட்டு நல்லா போட்டு கிண்டணும் பார்த்துடுங்க. அதுக்கப்புறம் நம்ம வறுத்து அங்கே பொடிச்சு வச்சுருக்கோம்ல அந்த காப்பி கலர் கலர் பொடி, அதை தூக்கி உள்ளே போட்டு நல்லா கிண்டணும். அதுக்கப்புறம் ஒரு கப்புக்கு அரை கப்பு வினிகர் அதையும் தூக்கி ஊற்றி நல்லா கிண்டிட்டு தேவையான உப்பையும் தூக்கி போட்டுருங்க. அதுக்கப்புறம் பொரிச்சு வச்சுருக்க இறைச்சியை உள்ளே போட்டு கிண்டி அப்படியே ரெடியாகி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கன் ஊறுகாய் சூப்பராக இருக்கும். சூடான சோறில் அள்ளி வச்சு உருண்டை பிடிச்சி தொண்டைக்குள்ளே உள்ளே போட்டிங்கன்னு வைங்களேன், அப்படி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.